Okay. Good afternoon, everybody. I'm Dr. Sam. I'm the one consultant for this particular organization to conduct the skill development programs, even the trainings and assessment and testing and some other sectors also. I think this is a good opportunity we can gain from ourselves, from the South people. <laughs> Okay, we can gain and giving you a good opportunity as a, you know, help hand to the northern people. This is what we are trying, and I think I will take this opportunity to explain whole contents in your mother tongue, because I can speak Tamil also. <laughs> Yeah. Okay, நாம டெக்னிக்கலி, ஓகே, நாங்கள் இந்த டெக்னிக்கல் எஜுகேஷன்ஸை பற்றி நிறைய கதைக்கிறேன்னு சொன்னால், அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியான ஃபீல்டுகளில் நிறைய ஒரு சந்தர்ப்பத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி தருது. அதாவது நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு எடுத்துக்கொண்டா கூட, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நிறைய செக்டர்ஸ் இருக்குது. இப்போ உண்மையிலேயே ஒரு நாங்கள் தச்சு வேலை பார்க்குறவர், ஒரு ப்ளம்பிங் வேலை பார்க்குறவர், ஒரு எலக்ட்ரீஷியன், ஒரு பார்பெண்டர், அதே மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு போனோன்னு சொன்னால் ஒரு அதுக்கான தட்டு வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன குவாலிஃபிகேஷன்ஸை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு துறை இருக்குமென்னு சொன்னால் எங்கேயுமே இல்லை, பொதுவாக சொல்ல போனான்னு சொன்னால். அப்போ அந்த துறையில் அவங்க என்ன செஞ்சால் அனுபவ அறிவை எடுத்திருக்கிறாங்க. அந்த அனுபவ அறிவு அவங்களுக்குள்ள திறமையை வளர்த்துருக்குது. நிறைய காலம் அவங்க சர்வீஸில் அதே வேலையை செஞ்சுட்டு போகிறதுனால அந்த அனுபவம் அவங்க அந்த துறைகள் இருக்கிற எல்லா நுணுக்கங்களையும் அவங்களுக்குள்ள கொண்டு வந்திருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவங்களுக்கு இது எப்படி ஒரு துறைக்குள்ள தனது திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய அல்லது சர்வதேச சமூகத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்குமான்னு பார்த்தோன்னா அது கிடைக்கல. அதனால தான் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், எங்களோட நிறுவனம் வந்து தொழில் கல்வி மற்றும் தொழில் கல்வி ஆணைக்குழுவினால் சிபாரிசு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம், ரைட்? அந்த நிறுவன அடிப்படையில் நம்மளுக்கு இருக்கிற வழங்கப்பட்டிருக்கிற அனுமதி தான் இந்த தொழிற்துறைகளுக்குள்ள நிபுணத்துவம் இருக்கிறவங்களை அவங்களோட நிபுணத்துவத்தை செயன்முறை திட்டங்கள் மூலமாக முழுக்க முழுக்க என்ன செய்யலாம்னா எங்களுக்கு இவலுவேட் பண்ணலாம். அசஸ்மெண்ட் செஞ்சு போட்டு அதுக்கான டெஸ்டிங் செய்ய போட்டு அதை நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் அவங்களோட அந்த மதிப்பீடுகளை செஞ்சு அவங்கள என்ன செய்கிறோம், அந்த துறையில் விசேஷ நிபுணத்துவம் பெற்றவர் என்ற சான்றிதழை நாங்கள் பெற்றுக் கொடுக்குறோம். இந்த சான்றிதழ் ரெண்டு வகையில் பெற்றுக் கொடுக்கப்படுது. ஒன்று வந்து இலங்கைக்குள்ள தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தும் போது பயன்படுறதுக்கான முறை. அடுத்தது வந்து சர்வதேச அளவில் இன்டர்நேஷ்னல் ஜாப் மார்க்கெட்டில் இது எப்படி work அவுட் பண்ண போகிறன்றதை எடுத்துக்காட்டு. அப்போ எங்களுக்கு இருக்கிற நிறுவனம், எங்களோட நிறுவனம் விசேஷமாக இந்த துறையில் ரெண்டு பக்கத்தையுமே உள்நாட்டு தொழில் வாய்ப்புகளுக்கு தேவையான அந்த சான்றிதழ் அல்லது அந்த அறிவு பத்திரத்தை பெற்றுக் கொடுக்குறதோட, டெஸ்டிங் சர்டிஃபிகேட் பெற்றுக் கொடுக்குறதோட, வெளிநாட்டு விசேஷமாக இப்போ நாம் சொல்லுவோமே, கடந்த காலங்களில் வந்து சவுத் கொரியாவில் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்தது. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், அரசாங்கத்தின் மூலமாக இஸ்ரேல் என்ற நாட்டில் வேலை வாய்ப்புகளுக்காக மக்களை சிறந்த வல்லுநர்களை தேடி எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. புதிய அரசாங்கத்துக்கு இல்லை, இப்போ ஒரு 2 வீக்ஸுக்கு முதல்ல ஜனாதிபதி மூலமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், இத்தாலி என்ற தேசத்திலிருந்து வேலைவாய்ப்புகளை இலங்கைக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கான முன் வாய்ப்புகளை முடிஞ்சு வைக்கிறாங்க. அதே மாதிரி Portugal, what else we have,
Russia, Turkey,
Russia, துருக்கி போன நாடுகளிலிருந்தும் இந்த வேலை வாய்ப்புகள் இப்போ இலங்கை மக்களுக்காக வழங்கப்பட்டிருக்குது.
Norway.
அதே மாதிரி நோர்வே, ஜப்பான் போன்ற நாடுகள், விசேஷமாக நோர்வே போன்ற நாடுகள்லேருந்தும் இப்போ வேலை வாய்ப்புகள் இலங்கை மக்களுக்காக என்னன்னு சொன்னால் ஆஃபர் பண்ணப்பட்டுட்டு இருக்குது, எங்களுக்காக பற்றி வந்துட்டு இருக்குது. இது இன்னதுக்கு முன்னே இந்த தன்மை இருக்கல்ல. நாம் ஹவுஸ் மேட்ஸை தான் வெளிநாட்டுக்கு அனுப்பினோம், நம்மளோட பெண்களை வெளிநாட்டுக்கு அனுப்பினோம் வேலை வாய்ப்புக்காக. ஆனால் இன்றைக்கு ஆண்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிக அளவில் உருவாக்கப்பட்டு அந்த வேலை வாய்ப்புகள் நம்மளை தேடி வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான வேலை வாய்ப்புக்குள்ளே நாம் போகிறதா இருந்தால் எங்களுக்குள்ள தகுதிகள் வளர்க்கப்பட்டாகணும், சிறந்த தகுதிகள் உருவாக்கப்பட்டாகணும். அது என்ன மாதிரியான தகுதிகள்? கல்வி அறிவு, அதாவது நான் சொல்கிறேன்னு சொன்னால் புத்தகம் சார்ந்த கல்வி அறிவு அல்லது தொழில்நுட்ப கல்வி அறிவு, ரைட். புத்தகம் சார்ந்த கல்வி அறிவு மூலமாக அறிவை தேடி ஒரு நிலைக்கு வரப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, ரைட்டா. ஆனாலும் இந்த தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு கட்டாயப்படுத்தப்பட்டதாக இங்கே நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. எனவே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த தொழில்நுட்பம் சார்ந்த துறை நிபுணத்துவத்தை மதிப்பீடு செய்யக்கூடிய, அளவீடு செய்யக்கூடிய, அதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே இவங்க இருக்கிறாங்கன்றத உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் தேவைப்படுது. அந்த நிறுவனம் இலங்கையில் 2 நிறுவனங்களை கொண்டு நடத்தப்படுது அரசாங்கத்தின் மூலமாக. ஒன்று அந்த மதிப்பீடு நீங்கள் உங்களுக்கு தெரியும், VTM vocational training authority மூலமாக அது ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. அடுத்த பக்கம் அதுக்கான அந்த செயல் மதிப்பு திட்டத்தை NVQ, அதாவது NVQ மதிப்பீட்டு அலகுகள் மூலமாக அவங்க என்ன செய்கிறாங்க, அளவிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த NVQ முறைமை வெளிநாடுகளில் இருக்கிற இன்றைய தேவையை பூர்த்தி செய்யுதான்னு பார்த்தோன்னு சொன்னால் இல்லை. ஏன்னா என்விட்ட மீறின NVQ இந்த முறையை மீறின ஒரு தகுதிக்கான அடிப்படையை வெளிநாடுகள் மேற்கொள்ளுது. அதனால் அவங்க எதிர்பார்க்குறாங்க அதையும் மீறின அதைக்கும் மேம்பட்ட ஒரு மதிப்பீட்டு முறையை இலங்கையில் உருவாகி அந்த மதிப்பீட்டு முறை மூலமாக உறுதிப்படுத்தப்படுறவங்களை மாத்திரம் தண்ட நாட்டுகளுக்குள்ள வேலை வாய்ப்பு அனுமதிக்கிறதுக்காக அவங்க முயற்சி செய்கிறாங்க. எனவே எங்கள நிறுவனம் நாங்கள் உள்நாட்டு தேவையை பூர்த்திப்படுத்துறதுக்கான அந்த அழகையும் நாங்கள் பூர்த்திப்படுத்திருக்கிறோம். அதுக்கான பதிவுகளையும் சரியான முறையில் செஞ்சு அதுக்கான மொத்த அதாவது என்வாயரன்மெண்ட் சூழலையும் நாங்கள் ஏற்படுத்தி பண்ணிக்கிறோம். அடுத்த பக்கத்தில் நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம்னு சொன்னால், வெளிநாடுகள் எதிர்பார்க்குற அந்த தொழில் திறன், அந்த தொழில் மதிப்பீட்டு திறனை நாங்கள் செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் நாம் எங்களை மாற்றி இருக்கிறோம். அதனால தான் எங்களோட நிறுவனத்தில் அதாவது மதிதான்னு பார்த்தோன்னு சொன்னால் இல்லை. ஏன்னா என்விட மீறின NVQ இந்த முறையை மீறின ஒரு தகுதிக்கான அடிப்படையை வெளிநாடுகள் மேற்கொள்ளுது. அதனால் அவங்க எதிர்பார்க்குறாங்க அதையும் மீறின அதைக்கும் மேம்பட்ட ஒரு மதிப்பீட்டு முறையை இலங்கையில் உருவாகி அந்த மதிப்பீட்டு முறை மூலமாக உறுதிப்படுத்தப்படுறவங்களை மாத்திரம் தண்ட நாட்டுகளுக்குள்ள வேலை வாய்ப்பு அனுமதிக்கிறதுக்காக அவங்க முயற்சி செய்கிறாங்க. எனவே எங்கள நிறுவனம் நாங்கள் உள்நாட்டு தேவையை பூர்த்திப்படுத்துறதுக்கான அந்த அழகையும் நாங்கள் பூர்த்திப்படுத்திருக்கிறோம். அதுக்கான பதிவுகளையும் சரியான முறையில் செஞ்சு அதுக்கான மொத்த அதாவது என்வாயரன்மெண்ட் சூழலையும் நாங்கள் ஏற்படுத்தி பண்ணிக்கிறோம். அடுத்த பக்கத்தில் நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம்னு சொன்னால், வெளிநாடுகள் எதிர்பார்க்குற அந்த தொழில் திறன், அந்த தொழில் மதிப்பீட்டு திறனை நாங்கள் செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் நாம் எங்களை மாற்றி இருக்கிறோம். அதனால தான் எங்களோட நிறுவனத்தில் அதாவது மதிப்பீடானது சர்வதேச ரீதியில் எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுக்கொள்ளப்படுற ஒரு மதிப்பீட்டு திட்டமாக வச்சுருக்கிறோம். ரெண்டாவது, நாம் அதை இன்றைய நவீன தொழில்நுட்பத்தின் மூலமாக எலக்ட்ரானிக் மற்றும் இந்த நாம் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் AI தொழில்நுட்பத்தின் மூலமாக எந்த ஒரு நாட்டிலிருந்தும் அவங்களுக்கு எங்களோட இவலுவேஷனோட உறுதிப்பாட்டை அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு முறைமையும் நாங்கள் அவங்களுக்குள்ள அந்த சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். எனவே வேண்டிய ஒரு நாடாக இருக்கலாம், ஒரு எம்பசியாக இருக்கலாம், ஒரு அதாவது தூதுவர் ஆலயம் அல்லது ஏதாவது ஒரு டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம், நம்மளால் வழங்கப்பட்ட இந்த தகுதிகான் அட்டையை அவங்களுக்கு வெரிஃபை பண்ணுறதுக்கு, உறுதிப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைக்கிது உடனடியாக. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா இந்த ஒரிஜினாலிட்டியை அவங்களுக்கு செக் பண்ணலாம். அடுத்ததாக நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த துறையில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். இப்போ இலங்கையை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கே தெரியும், சாதாரண ஒரு படித்த கிராஜுவேட்னு சொல்லுவோமே, நாங்கள் அப்படித்தானே சொல்லுவோம் பேச்சுக்கு, படித்த கிராஜுவேட். இந்த ஒரு கிராஜுவேட் ஏர்னிங் வந்து இன்றைக்கு இலங்கையில் தொழில் வாய்ப்பு பெற்றிருந்தான்னு சொன்னால், அரச தொழிலாக இருக்கட்டும் ப்ரைவேட்டில் இருக்கட்டும், சாதாரண மட்டத்தில் ஒரு 60,000 80,000 ரூபா உட்பட்ட ஒரு என்னது சிலரிக்குள்ளே தான் அமைஞ்சிட்டு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நாம் ஒரு தச்சர் எடுத்து பாருங்களேன், ஒரு நாளைக்கு அவரோட ஏர்னிங் எவ்வளோ? ஆக குறைஞ்சது ஒரு மேஷன் சொன்னால் நம்ம சொல்கிறோமே கட்டிட வேலை பார்க்குறவர், ஒரு நாளைக்கு அவரோட அதி குறைந்த வருமானம் 4000 ரூபாலேருந்து 5000 ரூபாக்குள்ளே ஆகுது. இப்போ நாம் கிளம்பு போன நம்ம பிரதேசங்கள் எடுத்து பார்த்தோம்னா 5000 ரூபா ஒரு நாளைக்கு, ரைட்டா? அப்போ 5000 ரூபான்னு சொன்னால் அவர் ஒரு 30 டேஸ் work பண்ணணும்னு சொன்னால் கூட, மந்த்லிக்கு ஒரு 25 டேஸ் work பண்ணனா கூட நாம் பாருங்கள் என்ன அமௌண்ட் வருதுன்னு சொல்லி, ரைட்? 9 45, அதாவது அதாவது அவங்க உழைக்கிற வீதம் வந்து மிகவும் ஒரு பெரிய அளவில் உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கம்பேரிங் வித் the அரசு ஊழியர்களோ அல்லது கல்வித்துறை சார்ந்து அதிலிருந்து வளர்ச்சி பெற்ற இந்த உலகில் இருக்கிறவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது. ஆனாலும் அதுக்குள்ளே நிறைய நான் நினைக்கிற அனுபவ அறிவு, அது தொழில்நுட்பம் இதுகள் தேவைப்படத்தான் செய்யுது. அது ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் அவங்க அந்த உழைப்பை அதிக மேன்மையான ஒரு உழைப்பை உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இதே மாதிரியான தொழில்நுட்பத்துறை சார்ந்த அல்லது தொழில்துறை சார்ந்த உழைப்பை மேற்கொள்கிறவங்களை அவங்கள்ட்ட இருக்கிற தகுதிக்கான அடிப்படையான சர்வதேச தகுதியான அடிப்படையான திட்டங்களை கீழே கொண்டு வந்து அவங்களுக்கான ஒரு ரெக்கக்னைசேஷனை, அவங்களுக்கான ஒரு it is called நாம் சொல்கிறேன்னு சொன்னால் அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தோம், சர்வதேச அங்கீகாரம். இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நாடுகளில் நிறைய வேலைவாய்ப்புகளை அவங்களுக்கு கொண்டு வந்து தர்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குது. எனவே எங்களோட நிறுவனம் நாங்கள் ஒரு உதவிக்கரமாக பொதுமக்களுக்குள்ள இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள இருக்கிற இப்போதைக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற ஸ்கில்ஸை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா டெஸ்ட் பண்ணி அது எந்த வகையறைக்குள்ளே எந்த அளவிடத்துக்குள்ள இருக்குது என்றதை ஒரு சர்வதேச முறைமைக்கு அமைய அவங்களுக்கு நாங்கள் சான்றிதழாக வழங்க போகிறோம். இதை எந்த ஒரு அதாவது அறவீடும் இல்லாமல் முழுமையாக இலவசமாக செய்கிறதுக்கு நாங்கள் முன் வந்திருக்கிறோம். இதுதான் இந்த ப்ரோக்ராம். எனவே முதலாவது எங்களோட முதல் ப்ரோக்ராம், இந்த வருடத்துக்கான முதல் ப்ரோக்ராம் நாங்கள் வர்ற 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் நடத்துறதுக்கான அனைத்து ஏற்பாடுகள் நாங்கள் பூர்த்திப்படுத்திக்கிறோம். இது சம்பந்தமான அரசாங்க அலுவலர், அதாவது கவர்னர் மற்றும் ஜிஏ, ஏஜிஏ ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி தொழில்நுட்பம் சம்பந்தமான ஆஃபீஸர்ஸ் அத்தனை பேருக்கும் ஒஃபிஷியலாக நாங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், அவங்களுக்கு லெட்டர் மூலமாக அறிவிச்சிருக்கிறோம். அவங்கள நேரடியாக மீட் பண்ணி அந்தந்த அதிகாரிகள் நேரடியாக மீட் பண்ணி அவங்க முழு ஒத்துழைப்பு நமக்கு தராங்க. அதாவது ஏஜி ஆஃபீஸ் மூலமாக அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் 2 பேர் ஒவ்வொரு ஏஜி ஆஃபீஸ்லையும், நான் நினைக்கிறேன் ஜெஃப்னாவில் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவல் படிக்க 15க்கும் மேற்பட்ட 15 ஏஜி ஆஃபீஸ் அங்கே இருக்குது. அந்த எல்லாத்திலிருந்தும் 2 அதிகாரிகளையும் அவங்க எங்களுக்கு தர்றாங்க.
இந்த நிகழ்வை சாத்தியப்படுத்துறது, மக்கள் மயப்படுத்துறது மற்றும் யாழ்ப்பாணத்துக்கும் யாழ்ப்பாண இந்த தீபகற்பத்துக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு அதை நன்மை அளிக்கக்கூடிய முறையில் பயன்படுத்தப்படணும் என்ற நோக்கத்தில் அவங்க அந்த உதவியை எங்களுக்கு செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. ரைட். அதே நேரத்தில் நாங்கள் வேறு ஊடகங்கள் மூலமாகவும் மக்களுக்கு இந்த செய்தியை தெரிவிக்கிறதுக்கான செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். எனவே நான் நினைக்கிறேன், புது வருஷத்துக்கு பிறகு, சித்திரை புத்தாண்டுக்கு பிறகு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அடிப்படை திட்டத்தில் இந்த யாழ்ப்பாண மக்கள் நம்மோடு இணைஞ்சிருவாங்க. விசேஷமாக தொழில்நுட்பத்துறையில், தொழில்துறையில் காலடி எடுத்து வச்சிருக்கிறதோ அல்லது அதில் நிபுணத்துவம் பெற்றிருக்கிறவங்க அத்தனை பேரும் இதுக்குள்ளே உள்வருவாங்கன்றது எங்கள் எதிர்பார்ப்பு. மூணாவது விஷயம் நான் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வழங்கப்படுத்துகிறோம், எப்படியான தொழில்துறைகள் என்னென்ன நாடுகளுக்குள்ளே இது உருவாகி இருக்கிறதுன்னு சொல்லி. இப்போ அதிகமான நம்மட சனங்கள் என்ன நடக்குதுன்னு சொன்னால், எனக்கு விளங்குற மாதிரிக்கு அவங்க வெளிப்படையாக இல்லைன்னு சொன்னாலும் கூட, வெளிநாட்டுக்கு போகிற ஆர்வம் உள்ளவங்களாக தான் இருக்கிறாங்க. விசேஷமாக ஓட பிரதேசத்தில் அமைப்புகள் இருக்கிறது என்பதை நாங்கள் அவங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். அதுக்கான உதாரணமாக தேவையான உதவி ஒத்தாசைகள், டாக்குமெண்ட்ரி ஒர்க்காக இருக்கட்டும், ஃபைனான்சியல் அசிஸ்டன்சி, உண்மையில் சொல்ல போனோம்னா பொருளாதார சிக்கல் இருக்கிறவங்களுக்கான கடன் வழங்கல் திட்டங்கள் இருக்குது, அரசாங்கம் மூலமாக செயற்படுத்துகிறாங்க. இன்றைக்கு இஸ்ரேல் போன நாடுகளுக்கு போகிறதுக்கு 18 முதல் 20 லட்சம் ரூபா வரைக்குமான கடன் உதவி திட்டத்தை அரசாங்கம் வெறுமனே வெறும் ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்து உதவுது, ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்து உதவுது வங்கிகள் மூலமாக. அப்போ இதை எப்படி செய்யப்படுத்துறன்றது பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த உதவி ஒத்தாசைகளை நாங்களே என்ன செய்ய போகிறோம், இந்த மக்களுக்காக இலவசமாகவே வழங்குறதுக்கு முன் வந்திருக்கிறோம். இது மூணாவது விஷயம். அடுத்ததாக நான் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். என்னென்னு சொன்னால், எந்த தொழில் துறைகள் இது work பண்ண போகுது. அதாவது எல்லா துறைகளையும் நிபுணத்துவம் தேவைப்படுறவங்க இருக்கலாம், ஆனால் நாங்கள் எல்லா துறைகளையும் பிரதிநிதிப்படுத்தல. விசேஷமாக எங்களோட நிறுவனத்துக்கு இதுவரைக்கும் இலங்கைக்கு தொழில் வாய்ப்புகள் பெற்றுத்தர துறைகளை மாத்திரம்தான் நாங்கள் தெரிவு செஞ்சுருக்கிறோம். எனவே எங்களோட இவலுவேஷன் டெஸ்ட்டில் உள்வாரவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, ஒரு லாங் டேர்ம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சிறு காலத்துக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது வெளிநாடுகளுக்கு தொழில்துறை சம்பந்தமாக தொழில் விசாவை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான. அதில் ஒன்று ஒட்டு வெல்டிங் என்று சொல்கிறோம், அதாவது ஒட்டு வேலை. அதில் வெல்டிங் என்ற தொழில்நுட்பம், அதில் வந்து arc welding, MIG welding, TIG welding என்ற துறைகள் மூணு இருக்குது. அந்த மூணு துறைகளுக்குமான வேகன்சிஸ் நம் இந்த சூழலில் இலங்கைக்கு அதிகமாக கிடைக்கப்பட்டு கொண்டிருக்குது. எனவே அந்த வேகன்சிகளை நாங்கள் என்ன செய்யணும், அந்த தொழில் வாய்ப்புகளை இலக்கு வச்சதாக எங்களோட பயிற்சி, சாரி, டெஸ்டிங்ஸ் நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுக்கிறோம், ரைட்டா? அதே நேரத்தில் அவங்களுக்கு இதில் மேலதிக பயிற்சி தேவை என்றால் எங்களோட நிறுவனம் இலங்கையில் முதலாவது வெல்டிங் பாடசாலை அல்லது வெல்டிங் பயிற்சி நிறுவனத்தை நாங்கள் தான் இலங்கையில் முதலாவது ஆரம்பித்து வச்சோம். அந்த அடிப்படையில் இந்த வசதிகள் அனைத்தையும் கற்கக்கூடிய ஏற்பாடும் நம்மள்ட்ட இருக்குது. யாருக்காவது இப்போ இந்த டெஸ்டிங் மூலமாக அதிக குறைந்த தகமைகள் இருக்கிறவங்க அவங்க தகமைகளை வளர்த்து கொள்றதுக்கான சந்தர்ப்பத்தையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ரெண்டாவது ஹாஸ்பிட்டலிட்டி மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. நாங்கள் உதாரணமாக hotel workers, chefs, house keepers போன்ற அந்த வேக்கன்சிஸுக்கு நாங்கள் கிளீனர்ஸ் இவங்களுக்கான சந்தர்ப்பத்தை அதிகளவாக வந்துட்டு இருக்குது. உலகளாவிய ரீதியில் சிறந்த சம்பளம், உதாரணமாக 5 லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட மாத சம்பளத்துக்கு இந்த வேகன்சிஸ் இப்போ வந்துட்டு இருக்குது. வெறுமனே வெறும் ஒரு 60 நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு பயணப்படலாம், அவங்களுக்குள்ள இருக்கிற தகமைகளாக வளர்த்துக்கிட்டு. மூணாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டை நாங்கள் எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் mason, plastering, brick work, tile work, interlock work, gypsum partitions, aluminium work, aluminium partitions, shuttering, carpentry, bar bending, plumbing, electrical இந்த துறைகள் எல்லாத்துலேயுமே அது பரவி நிற்குது. எனவே நிறைய வேகன்சிஸ் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பெரும்பாலும் நிறுவனங்களுக்கு இலங்கையில் பதியப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தில் பதியப்பட்ட நிறுவனங்களுக்கு அடுத்த மாதம் அளவில் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஒரு 1500க்கும் மேற்பட்ட தொழில் வாய்ப்புகள் இந்த துறைகளில் இப்போவே பங்கீட்டுக்கான நடைமுறை இருக்கிறதுனால அதிக அளவான ஆட்களை நாங்கள் இந்த துறைகளுக்குள்ளே ட்ரெயின் பண்ணி எங்களுக்கு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது. அடுத்தது வந்து விசேஷமாக விவசாயத்துறை. விவசாயத்துறையில் எல்லா வகையான விவசாய ஒழுங்குகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த தொழில்துறைக்குள்ளே வந்திருக்குது. எனவே விவசாயத்துறையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஸ்கில்ஸை இப்போ நாம் ஒரு விவசாயியை எடுத்துக்கொண்டால் அந்த விவசாயியை நாம் அவர் எத்தனை ஒரு தன்னை விவசாயத்தை பற்றின பூர்ண அறிவு இருந்தாலும் கூட தொழில்நுட்ப ரீதியான விவசாய அறிவிற்கு பெற்றுக் கொடுப்பதன் மூலமாக இந்த செயற்பாட்டை மேற்கொள்றதுக்காகவும் நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அடுத்தது வந்து ஹெவி எக்யூப்மெண்ட் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. ஜேசிபி, எக்ஸ்லேட்டர், புல்டோசர் போன்ற கனரக வாகனங்கள் இயக்கிறவங்களுக்கான சந்தர்ப்பமும் தொழில் இதுகளும் துறைகளும் இன்றைக்கு வெளிப்படையாகவே காண கிடைக்குது. அடுத்தது ஹெல்த் கேர் துறைகளில் உதாரணமாக கேர் கிவர்ஸ், அடுத்தது நாங்கள் சொல்லுவோம் நர்சிங் அசிஸ்டன்ட்னு சொல்லி இவங்களுக்கான தொழில் வாய்ப்புகள். இது பெண்களுக்கு ஆண் மட்டுமல்ல, பெண்களுக்குமாகவும் இந்த தொழில் வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த துறைகளையும் நம்மளுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு, பயிற்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நாம் முன் வந்திருக்கிறோம். சொல்லிட்டோம்.
ஓகே, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அடுத்தது. அடுத்து கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த ஜுக்கி மெஷின் ஆப்ரேட்டர், டெய்லர்ஸ் போன்றவங்களுக்காகவும் நிறைய வேகன்சிஸ் இருக்கிறதுனால அதற்கான முன்னேற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். பைப் ஃபிட்டிங்னு சொல்கிற 6G 3G pipe fittings ஒர்க்கர்ஸுக்கான சந்தர்ப்பமும், கிளீனிங் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கான சந்தர்ப்பமும் இந்த துறைகள் இப்போ வெளிப்படையாகவே எங்களுக்கு கிடைக்கப்பெற்று கொண்டு இருக்குது. எனவே நாங்கள் இதில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளணும். நாம் ஒரு அதாவது சொல்கிறேன்னு சொன்னால் வெளிநாட்டு முகவர் நிறுவனம் அல்ல, தெளிவாகவே சொல்லணும். நாங்கள் வெளிநாட்டு முகவர் நிறுவனம் அல்ல, வெளிநாட்டுக்கான தகுதிகளை மேற்கொள்கிறதுக்கான தொழில் பயிற்சி நிறுவனம். எனவே நாம் செய்கிறது என்னென்னு சொன்னால், ஒன்று அந்த தொழில் பயிற்சிகளை வழங்குறது. ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால், அவங்களுக்குள் இருக்கிற திறமைகளை இனங்கண்டு அந்த திறமைகளை மதிப்பீட்டுக்கு செயற்படுத்துறது. அந்த மதிப்பீட்டு செயற்பாட்டின் மூலமாக உலகளாவிய ரீதியான அங்கீகாரத்தை அவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறது. மூணாவது விஷயம், நாங்கள் இலங்கையில் இருக்கிற தொழில்துறைகளுக்கு அவங்களுக்கு வழிகாட்டல்களை மேற்கொண்டு அந்த தொழில்துறைகளை அவங்கள சேர்த்து விடுறது. இந்த மாதிரியான செயற்பாடை தான் நாங்கள் செய்கிறோம். எனவே எங்கள் மூலமாக பூர்ணப்படுத்தப்படுறவங்கள், எங்கள் மூலமாக டெஸ்ட் சர்டிஃபிகேட்டுக்கு உட்படுத்தப்பட்டு எங்களோட அங்கீகார அட்டையை பெற்றுக்கொள்கிறவங்களுக்கு நிறைய எங்கெங்கேயோ ஏதாவது எந்த சந்தர்ப்பத்தில் இது சம்பந்தமான தொழில்துறைகள் சம்பந்தமாகவும் வெளிநாடுகளுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற பட்சத்தில் அதை முழுமையாக அவங்களுக்கு அறிவூட்டி அவங்களுக்கான வழிகாட்டல்களை உரிய முறையில் செஞ்சு சட்ட ரீதியாக அவங்கள எந்த ஒரு சட்டத்துக்கு புறம்பான ரீதியும் இல்லாமல் சட்ட ரீதியாக அவங்கள அந்த சர்வதேச தொழில்துறைகளுக்குள்ளே கொண்டு வர்றதற்கான ஏற்பாடுகளை தான் நாங்கள் மேற்கொள்கிறோம். எனவே எங்களோட நோக்கம் உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். Thank you. கேள்வி நியாயமானது தான். இந்த கேள்வியை நான் ரெண்டு வகையில் பதில் சொல்கிறேன். முதலாவது வந்து இலங்கை போன நாடுகளில் மக்கள் மூலமான மனித வளம் பிரயோகிக்கப்படும் போது அதற்கான சரியான அதாவது பெறுமதி வழங்கப்படுறதில்லை. அதுக்கான காரணம், நாம் இன்னமும் சர்வதேச அளவில் நோக்கும்போது எங்களோட பொருளாதார அமைப்பு ஒரு பூரண கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததில்லை ஒரு சுச்சுவேஷன். எனவே அதிகமான இலங்கை மக்கள் என்ன நடக்கிறாங்கன்னு சொன்னால், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை நாடி போகிறாங்க. அவங்களுக்கு பூரணமான தனது தொழில்துறை சார்ந்த முழுமையான அந்த ஈடுபாட்டை அவங்க வழங்குவதன் மூலம் நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கிறதுனா அவங்க வெளிநாட்டுக்கு போகிறாங்க. ரைட். ஏன்னா இப்படியானவங்க வெளிநாட்டுக்கு போகும்போது அரைகுறை அறிவோட போய் அந்த நாடுகளில் நம்மளோட நாட்டை பற்றின நம்ம நாட்டை இமேஜை நிறைய இடத்துல பழுதுபடுத்திக்கிறாங்க. நாம் நேரடியாக இந்த வெளிநாடுகளுக்கு தொடர்பு கொள்கிறோம், நேரடியாக போய் வர்றோம். நிறைய சந்தர்ப்பங்கள் எங்களோட பயிற்சிகளுக்கான மேலதிக அறிவுகளை பெற்றுக்கொள்றதுக்காக போகிற நேரத்தில் அந்த உதாரணமாக சவுத் கொரியாவில் we had that experience no, south கொரியாவில் வெல்டர்ஸ் எடுத்தாங்க. கடந்த கவர்மெண்ட்டில் இந்த வெல்டர்ஸை சவுத் கொரியாவுக்கு எடுத்தாங்க.
மோர் தென் 600க்கு மேலே, அதாவது தௌசண்ட்ஸுக்கு மேலே ட்ரைனிங் கொடுத்தது நாம தான், நம்மளோட இன்ஸ்டிடியூஷன் தான் கொடுத்து போட்டு அதில் ஒரு 600 பேரும் செலக்ட் ஆகி போயிருக்கிறாங்க. ஆனால் இந்த ட்ரைனிங் எதுவும் இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் அதை எப்படின்றதை நான் விளங்கப்படுத்த வேண்டிய தேவையில்லை. கடந்த காலங்களில் நடந்த ஏதோ நடைமுறைகள் மூலமாக போனவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, எந்த ட்ரைனிங்கும் இல்லை. என்ன நடந்ததுன்னு சொன்னால், எங்களுக்கு எங்களோட நிறுவனத்தின் மூலமாக கூட கேள்வியாக இருந்த how much we have more than 1500 people, no, that requirement. Okay, 1500க்கும் மேற்பட்ட இருந்த அந்த ஆர்டர் கடைசிக்கு அந்த முதல் பெஞ்சோடே ஸ்டாப் ஆகிட்டுது. காரணம் என்னன்னு சொன்னால், தகுதி இல்லாதவங்கள் கொஞ்சம் பேர் போய் சேர்ந்ததுனால, ரைட்டா? எனவே நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், வெளிநாட்டுக்கு போகிற ஊக்கப்படுத்துறதல்ல, வெளிநாட்டுக்கு முழுமையான அறிவோடு போகிறதுக்கான ஊக்குதலை நாங்கள் கொடுக்குறோம். முதலாவது விஷயம். ரெண்டாவது, இலங்கையில் வழங்கப்படாத அந்த ஊதியத்தை வெளிநாடுகள் பெற்றுக் கொடுக்கப்படும் போது அந்த இலாபத்தை இலங்கை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்காக வழி செய்கிறோம். மூணாவது விஷயம், நீங்கள் கேட்டதில் முக்கியமான விஷயம், இலங்கையில் இதை தொழில்துறையை வளர்க்குறதுக்கும் இந்த தொழில்துறை சம்மந்தமான அறிவை பெற்றுக் கொடுக்கறதுக்கான ஏற்பாட்டை பண்ணுறதுக்குமான என்ன வழிவகைகளை செய்றீங்கன்னு நீங்கள் உங்களோட கேள்வியில் ஒரு ஆதங்கத்தோடு கேட்டீங்க. Very good. அதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நாங்கள் பண்ணிக்கிறோம். எங்களோட பயிற்சி நிறுவனத்தில் இன்று வரைக்கும் ஆயிரக்கணக்குக்கும் மேற்பட்டவங்க தொழில்துறை சம்மந்தமான, அதாவது இந்த விசேஷமாக நான் குறிப்பிட்ட தொழில்துறை சம்மந்தமான பயிற்சிகளை பெற்று இலங்கையில் work பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்காகவும் கூட இதை எங்களை ஆரம்பம் மாற்றினோம். ஏன் ஜெஃப்னாக்குள்ளே நாங்கள் காலியடி எடுத்து வைக்கிறோம்? வடக்கு மக்களுக்கும் நாம் பெற்ற அந்த நன்மையை ஷேர் பண்ணணும்ன்ற நோக்கம். அப்போ எதிர்காலத்தில் எங்களோட நோக்கம் இருக்குது, இந்த தீபகற்பத்துக்குள்ளேயும் பூரணத்துவமான ஒரு பயிற்சி நிறுவனத்தை, ரைட்டா, இந்த மக்களுக்காக பெற்றுக் கொடுக்கணும்ன்ற நோக்கம் எங்களுக்கு இருக்குது. ஆனால் அதுக்கான முன்னேற்பாட்டை ஃபர்ஸ்ட்டில் நாங்கள் என்ன செய்கிறோம், இங்கே இருக்கிற தொழில்துறை சார்ந்த அறிவு இருக்கிறவங்கள முதல்ல மட்டீடு பண்ணணும். அவங்களோட திறன்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு அடுத்ததாக அந்த நடவடிக்கைகளுக்கு முன்னுக்கு போகலாம்ன்ற ஒரு எண்ணப்பாடு எங்களுக்கு இருக்குது. பார்ப்போம், நம்ம அதுக்கான முதலீடுகளை நாங்கள் செஞ்சுட்டு போவோம்.
சர்வதேச தொழிற்சந்தையில் காணப்படும் போட்டி நிலைமைக்கு ஏற்ப யாழ்ப்பாணத்திலுள்ள இளைஞர் யுவதிகளின் தொழில் புலமை தரங்களையும் வெளிப்படுத்தி சான்றிதழ் வழங்கும் நோக்கில் இலங்கையின் தொழிற்பயிற்சி தொழில் வாய்ப்பு வழங்கும் நிறுவனமான ISD international PVT Ltd நிறுவனம் புதிய நடவடிக்கையொன்றை முன்னெடுக்க களமிறங்கியுள்ளதாக அதன் நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் இவ்விடயத்தினை தெரிவித்தனர்.
Good afternoon. So I am Dr. Kanishka Hettiarachchi, the Managing Director of Institute of Skills Development, one of the international vocational training center in Sri Lanka.
Then we have planned to do a lot of program for the sake of the people, but especially for the young people. Still we have been in this field more than 1.5 decade. So after the economic revolution, so many opportunities have come to Sri Lanka, especially for the skilled people, right? The skilled people are found throughout the country, right? So the international job market is available, international job market is open to Sri Lanka. So the thing is this, so our people are practically okay. They can work hard, they have the abilities, talents and everything, but they must not think of the international trade tests, and they don't know about the what they ask from the internationally. So there are small, small matters. Though as a vocational training center, so we are guided by the international assessors and some people. So they advise us to adjust our skillful people according to their requirements. That is what we are going to do. Initially, we are going to start this mission from Jaffna. So Jaffna, we know the people are very talented, hardworking people, and we like very much those people. But it is our duty to, as Sri Lankans, to give them the opportunity, because they faced a lot of difficulties, trials and tribulations in past 2-3 decades. So then we started this. So we are going to launch a nice program for the sake of these people. Especially vocational training is very much important, because with the skills we have to go ahead, we have to see the bright light of everybody's future. So then especially in construction, everybody knows that the construction field is very popular and marvelous in the world. So we people can get the international opportunities, right? But there are some small, small barriers of them, theirs. So therefore we train them people, and we make some assessment test, and we adjust something for the betterment of themselves.
The qualities and the technical frames.
Yeah, the qualities and technical frames of theirs. So that's our target. On the other hand, so many countries are requesting us such kind of very talented people. So we are searching for those people and train them and give them the opportunities.